மரியே வாழ்க. அழகே அன்புருவே ஆரோக்கியத்தாயே, வேளையில் வீற்றிருக்கும் எங்கள் அன்னையே. தேரிலே வலம் வரும் தாரகையே அம்மா, தேவையில் இருப்போர்க்கு தேடியே உதவி நீரே. தேரிலே வலம் வரும் தாரகையே அம்மா, தேவையில் இருப்போர்க்கு தேடியே உதவி நீரே. திரு அவையின் தாயாக அழைத்தோமே, கலங்கரை விளக்காகி கரைதனில் சேர்த்தீரே. வினை தீர்ப்பாய் வேண்டும் வரம் தருவாய், நன்றியை நாளெல்லாம் புகழச் செய்தாயே, நன்றியை நாளெல்லாம் புகழச் செய்தாயே. அருள் நிறைந்த தாயே நீ வாழ்க, அருளால் நிறைப்பவளே நீ வாழ்க, ஆரோக்கியத்தாயே நீ வாழ்க, அகம் நிறைந்த தாயே நீ வாழ்க. அன்னையே வாழ்க, மரியே வாழ்க, அன்னையே வாழ்க, மரியே வாழ்க. அழகே அன்புருவே ஆரோக்கியத்தாயே, வேளையில் வீற்றிருக்கும் எங்கள் அன்னையே. அழகே அன்புருவே ஆரோக்கியத்தாயே, வேளையில் வீற்றிருக்கும் எங்கள் அன்னையே. வினை தீர்ப்பாய் வேண்டும் வரம் தருவாய், வினை தீர்ப்பாய் வேண்டும் வரம் தருவாய். நன்றியை நாளெல்லாம் புகழச் செய்தாயே, நன்றியை நாளெல்லாம் புகழ். அருள் நிறைந்த வாழ்க, மரியே வாழ்க, அன்னையே வாழ்க, மரியே வாழ்க, அன்னையே வாழ்க, அன்னையே வாழ்க, மரியே வாழ்க.
அத்தனையும் மனக்கண்முன் கொண்டு வந்து அம்மா ஆரோக்கிய தாயே எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லி தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருங்கள். உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய விண்ணப்பங்கள் அத்தனையும் நிறைவேற்றி தருவதற்காக அன்னை ஆரோக்கிய தாய் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக இப்பொழுது தேரிலே பவனியாக வரவிருக்கிறார். அனைவரும் தொடர்ந்து அமைதியிலே ஜெபித்துக் கொண்டே இருங்கள். கூட்டத்திலே கலைந்து செல்லுகின்ற பொழுது உங்களுடைய பொருட்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நகை, கைக்கடிகாரம், பணப்பை, பயணப்பை அத்தனையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். After the car procession, while moving in the crowd, kindly take care of your belongings. You will be held responsible for protecting or losing your belongings. Be on alert always. Thieves are roaming around in all the places. இன்னும் உபயதாரர்கள் நிற்கிறீர்கள், தொடர்ந்து வந்து கொண்டே இருங்கள். நிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் போகலாம். நீங்க இன்னும் கொஞ்சம் போகலாம். இன்னும் வியாகுல மாதா கோயிலுக்கு அந்த பக்கம் செல்லலாம். தேரினை எடுத்து வரலாம். உபயதாரர்கள் விரைந்து வாருங்கள். பெரிய தேரினை எடுத்து வரலாம்.
கொஞ்சம் விரைவாக வரலாம்.
தயவு செய்து கவனியுங்கள், பெரிய தேர் வந்து திரும்புகிற அளவுக்கு அங்கே இடம் இல்லை. குருக்கள் அருள் தயவு செய்து இடம் பெற்று நகருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேர் வந்து திரும்பணும். I ask all the fathers and sisters, please leave place for the big car so that it, it can turn smoothly. There is no space for that. அங்கே யாரும் தயவு செய்து நிற்காதீங்க. தயவுசெய்து காவல்துறையால் உதவி செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேர் மந்திரிக்கிற இடத்துல அதிகம் கூட்டம் நிற்க வேண்டாம். எல்லாரும் ஒதுங்கி வியாகுல மாதா ஆலயம் அருகில் செல்லுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
உபயதாரர்கள் தாராளமாக செல்லலாம். தயவு செய்து உபயதாரர்கள் ஒத்துழையுங்கள். தயவு செய்து உபயதாரர்கள் போங்க, வியாகுல மாதா கோயிலுக்கு அந்த பக்கம் போங்க. எல்லாரும் முன்னாடியே நிக்கணும்னு நினைக்காதீங்க. புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இறைவனின் நிறை ஆசீர். திருத்தேர்பவனியின் கருத்தென்ன?
அது நிறைவேற்றப்பட வேண்டிய முறை என்ன என்று நமது தாயாகிய திருச்சபை நமக்கு எடுத்து கூறியிருக்கிறது. திருப்பவனி அடக்க ஒடுக்கத்தோடு நடைபெற வேண்டிய ஒரு பக்தி முயற்சி. அது நமது திருமறையின் சுடர் விளக்காகவும் தவத்தின் அடையாளமாகவும் ஜபத்திற்குரிய எல்லையற்ற வல்லமையின் எடுத்துக்காட்டாகவும் விளங்க வேண்டும். அன்னையினுடைய அருமையான பெரிய தேர் ஆலயம் முன் வந்து நிற்கிறது. அனைவரும் பக்தியோடு அமைதியிலே ஜெபியுங்கள். அன்னையின் அன்பு பக்தர்களே, அனைவரும் குருக்கள் இல்லம் திரும்பி நில்லுங்கள். இப்பொழுது நமது தஞ்சை மறை மாவட்டத்தின் ஆயர் அவர்கள் நமக்கு ஆன்மீக உரை ஆற்றி நிறை ஆசீர் தருவார்கள். Dear pilgrims, kindly turn to the side of the priest residence to listen to the spiritual talk given by Most Reverend Doctor T. Sagayaraj, the Bishop of Thanjavur, and receive his apostolic blessing.
அருமையான ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்பு நண்பர்களே, உங்களை எல்லாம் பெரும் திரளாய் ஆயிரக்கணக்காய் அந்த அன்னையின் திருத்தலத்தில் அந்த அன்னையின் திருத்தேர் முன்பாக காண்பதில் அத்துணை மகிழ்ச்சி, அத்துணை ஆனந்தம். நமது பிறந்த நாள் என்றாலே நமக்கு அத்துணை மகிழ்ச்சி. நமது தாயின் பிறந்த நாள், இயேசுவின் தாயின் பிறந்த நாள், கடவுளின் தாயின் பிறந்த நாள், அதை கொண்டாடுவதில் நமக்கு அத்துணை மகிழ்ச்சியும் ஆனந்தமும் உள்ளத்தில் நிறைந்திருக்கிறது. நன்றி பெருக்கோடு அந்த ஆய அன்னையின் திருத்தலத்தில் கூடி வந்திருக்கிறோம். பெற்றுக்கொண்ட எல்லா அருள் வரங்களுக்காக நன்றி சொல்ல வந்திருக்கிறோம். அருமையான அந்த தாயின் அரவணைப்பில் வாழுகிற நாம் நம்முடைய எல்லா தேவைகளுக்காக அந்த அன்னையின் பரிந்துரையில் வேண்டுதலில் அந்த கடவுளோட நம்பிக்கையோடு மன்றாடுவதற்காக வந்திருக்கிறோம். ஒன்று சொல்லுகிறேன் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நீங்கள் ஏறெடுத்த எல்லா ஜெபங்களும் அந்த கடவுளால் கேட்கப்படும்.
நீங்கள் கேட்ட எந்த வேண்டுதலும் வீணாய் போகாது. ஏனெனில் கடவுள் தம் அன்னை மரியாவை அன்பு செய்கிறார். அந்த அன்னை மரியா நம்மை அன்பு செய்கிறார். ஆகவே அவர் வழியாக ஏறெடுக்கிற எல்லா மன்றாட்டுகளுக்கும் தம் கடவுளிடம் பரிந்து பேசி நமக்கு அந்த அருளை அவர் பெற்று தருவார் என உறுதியாக நம்புகிறோம். ஆக அந்த அன்னை விரும்புவதெல்லாம் கடவுளுடைய அன்பு பிள்ளைகளாக எந்நாளும் மகிழ்ந்து மனம் நிறைந்து நாம் வாழ வேண்டும் என்பது தான். அந்த கடவுள் நமக்கு துணை இருக்கிறார். அவரது அருள் பராமரிப்பில் நமது வாழ்வு அமைந்திருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு நமது வாழ்வை நலமோடும் வளமோடும் மகிழ்வோடும் வாழ வேண்டும் என்பது தான். ஆக கடவுளுடைய அன்பு பிள்ளைகளாய், நமக்குள் சகோதர சகோதரிகளாய், எந்த பாகுபாடும் இன்றி, எந்த ஏற்றத்தாழ்வும் இன்றி, எல்லாரும் எல்லாமும் பெற்று மிகுந்த சமத்துவத்தோடு வாழக்கூடிய ஒரு சமுதாயத்தை கனவு கண்ட அன்னை மரியா அதற்கு தேவையான எல்லா அருள்வரங்களையும் உங்களுக்கு கடவுளிடமிருந்து பெற்றுக் கொடுப்பார் என்பது எனது நம்பிக்கை. இந்த நம்பிக்கை எனக்கு அத்துணை மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இந்த நம்பிக்கையிலும் மகிழ்ச்சியிலும் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். அந்த அன்னையின் அருளும் ஆசீரும் அரவணைப்பும் உங்களுக்கு எந்நாளும் கிடைப்பதாக. அந்த அன்னையின் பரிந்துரைகளை ஏறெடுத்த எல்லா ஜெபங்களுக்கும் அந்த கடவுள் கனிவோடு செவிமடுப்பாராக. My dear brothers and sisters in Christ, my heart excels in real joy and gratitude as I see multitudes of people from all across life, from different parts of India, have gathered here to praise and offer our salutation to our Blessed Mother Mary on her birthday. We are here to wish her a happy birthday. We are here to honor our Mary as she is the mother of God and she is the mother of each and every one of us. If at all God has given us a great gift, this is a great gift. Mary is the greatest gift God has given us. Not only to Christians, but to all those who are gathered here. To the entire humanity, she is our beloved mother. So, under her patronage, under her real embrace, we are here as God's loving children. We are here happily living our life. My prayer is that God hears all your petitions that you have raised here in this abode of our Blessed Mother Mary. May God be so gracious to you that He blesses you so abundantly. All the prayers that you made for yourself, for your families, for your friends and relatives, for the entire humanity, let all those prayers be heard. So go forth under the providence of God, lead a peaceful life. God may bless you with all the choicest blessings that you have been looking for these days. So we are here as sons and daughters of God. We are here as brothers and sisters.
So we are here to live in real love and brotherhood. This is the call that God is giving us today. So go forth. May the Almighty God hear the petitions that you have raised before Him. கடவுளது அருளுக்கும் ஆசிக்குமாக மன்றாடுவோம். நான் ஏற்கனவே மறைவுரையில் சொன்னது போல திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் இத்திருத்தலத்தில் இந்த நாளில் கூடியிருக்கிற அனைவருக்கும் தமது அப்போஸ்தலிக்க தந்தையின் ஆசியை தருவதாக வாக்களித்திருக்கிறார்கள். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களது பெயராலும் இங்கு கூடியிருக்கிற அனைத்து அருள் பணியாளர்களின் பெயராலும் கடவுளின் ஆசியை உங்களுக்கு அளிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.